அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை பிஸ்மி வானொலி நேயர்களே, திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழ் திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்களோடு இன்று இன்ஷா அல்லாஹ் சூரா இப்ராஹிம் என்ற அத்தியாயத்தில் 18வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் அருமையான அற்புதமான ஒரு உவமானத்தை சொல்லி காட்டுகிறான். உவமானத்தை கேட்பதற்கு முன்னதாக திருமறையின் அழகிய அந்த வசனங்களை இதோ கேளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء ذلك هو الضلال البعيد.
அன்பிற்கினியவர்களே, அற்புதமான ஒரு உவமை. நம்முடைய வளமையிலும் இந்த உவமைகள் நடைமுறையில் இருக்கின்றன. காற்றடிக்கும் நேரம் மாவு விற்கப் போனேன் என்றும், கொட்டுமலை சாரல் உப்பு விற்கப் போனேன் என்றும் கவிதை வரிகளை நாம் கேட்டிருக்கிறோம். கடுமையாக காற்று வீசுகிறது. இந்த நிலையில் ஒரு மனிதன் மூட்டை நிறைய மாவை வைத்துக்கொண்டு பாதுகாப்பாக எடுத்துச் செல்லாமல் திறந்த நிலையை எடுத்துச் சொல்லுகிறான். இப்பொழுது அவனுடைய மாவு அத்தனையுமே காற்றில் கலந்து காணாமல் போய்விடும். மழை காலத்தில் ஒருவன் உப்பு விற்கிறான். அந்த உப்பை முழுமையாக பாதுகாத்து பெட்டியில் வைத்து மூடி கொண்டு செல்லவில்லை என்று சொன்னால் மழை நீர் முழுவதுமாக உப்பில் விழுந்து உப்பு தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து போகும். இப்படியெல்லாம் பழமொழி உண்டு நம்மிடத்திலும் கூட. அதுபோன்றுதான் அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்கினியவர்களே, மசலுல்லதீன கஃபரு பிரப்பிஹிம், அல்லாஹை மறுத்து ஒருவர் வாழ்கிறார். அல்லாஹு தனக்கு வழங்கிய அருள்களை மறுத்து நன்றி கெட்டவனாக வாழுகிறான். அல்லாஹுவை மட்டுமே வணங்காது, அல்லாஹுவிடம் மட்டுமே தன் கோரிக்கைகளை முன்வைக்காத ஒருவன் அல்லாஹ்விற்கு இணையை கற்பித்து வாழ்கிறான். கஃபரு என்று சொன்னால் அல்லாஹுவை மறுப்பது, அல்லாஹு வழங்கிய அருள்களுக்கு நன்றி கெட்ட நிலையில் வாழ்வது, அல்லாஹுவை மட்டுமே ஒருமைப்படுத்த வேண்டிய நிலையில் அதை மறுத்து அல்லாஹ்விற்கு இணையை கற்பிப்பது என்று பல அர்த்தங்கள் இருப்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில் இப்படிப்பட்டவர்களுடைய அமல்கள், அவர்கள் எவ்வளவுதான் இரவு பகலாக தொழுதாலும் சரி, எவ்வளவுதான் தான தர்மங்களை செய்து வந்தாலும் சரி, எவ்வளவுதான் சமூக பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டாலும் சரி, இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் ஒரு உவமானத்தை சொல்லி காட்டுகிறான்.
ஃபவுண்டேஷன், அடித்தளம் உறுதியாக இல்லாது அதன் மீது எழுப்பப்படுகின்ற சுவர்கள் எதுவுமே உறுதியாக நிற்பது கிடையாது. அன்பிற்கினியவர்களே, ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதன் மீது கட்டிடங்களை எழுப்ப முடியும், சுவர்களை நிறுத்த முடியும். இல்லை என்று சொன்னால் சுவர்கள் நிற்கப் போவது கிடையாது. அதுபோன்றுதான் ஒரு மனிதனுடைய ஃபவுண்டேஷன் எது தெரியுமா? ஏகத்துவம், அல்லாஹ் ஒருவன் என்ற உறுதியான நம்பிக்கை, ஈமான். இதற்கு அப்பாற்பட்ட குஃப்ர், ஷிர்க் இவைகள் அனைத்துமே உறுதி இல்லாத, நிலை இல்லாத ஃபவுண்டேஷனை போன்றதாகும். இப்படிப்பட்ட மனிதர்கள் இரவு பகல் பாராது நற்காரியங்கள் செய்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய நற்காரியங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன மதிப்பை பெறுகிறது தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், கரமாத். ரமாத் என்று சொன்னால் சாம்பல், சாம்பலை போன்றதாகும். அது சாம்பல் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது தெரியுமா? கரமாத் நிஷ்தத்தத் பிஹி ரீஹு ஃபீ யௌமின் ஆசிஃப். கடுமையான சூறாவளி காற்று வீசுகிறது. இந்த நிலையிலே ஓரிடத்தில் சாம்பல் குவியலாக குவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த சூறாவளி காற்று வீசுகின்ற நிலையில் அங்கு குவித்து வைக்கப்பட்டிருக்கிற சாம்பல் குவியல் இருக்கும் இடம் தெரியாது. காற்றோடு காற்றாக கலந்து சிதறடிக்கப்பட்டு எங்கு சென்று மறைந்தது, எதனோடு கலந்தது என்று தெரியாது. எல்லாம் காணாமல் போகிவிடும். அதுபோன்றுதான் இறை நிராகரிப்பும் இறை இணை வைப்பும் இருக்கிறதே. ஒரு மனிதனுடைய நற்காரியங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் கூட அதை சூறாவளி காற்று சாம்பலை காணாமல் செய்வது போன்று அந்த குஃப்ரும் ஷிர்க்கும் இவருடைய அமல்களை எல்லாம் காணாமல் ஆக்கிவிடும். லா யக்திரூன மிம்மா கஸபு அலா ஷை. தாங்கள் சம்பாதித்தவைகளில் எவற்றின் மீதும் அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். அல்லாஹ் அக்பர். அன்பிற்கினியவர்களே, எத்தனையோ மக்களை நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். சமூக பணிகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ அற அமைப்புகளை நடத்தி வருகிறார்கள். எத்தனையோ நலமன்றங்களை நடத்தி அதன் மூலமாக மக்களின் துயர் துடைக்கிறார்கள். சமூக பங்களிப்பில் தங்களுடைய பங்கை முழுமையாக செலுத்துகிறார்கள். ஆனாலும் அவர்களிடத்திலே ஓரிரை கொள்கை, தௌஹீத், அல்லாஹ் ஒருவன் என்ற ஈமான் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால், அவர்களிடத்தில் இறை மறுப்பு இருக்கிறது, இறை நிராகரிப்பு இருக்கிறது, இறை இணை வைப்பு இருக்கிறது. இந்த நிலையில் இவர்கள் செய்கிற எந்த நற்காரியமும் இவர்களுக்கு பயன் தராது. ஆனால் இவர்களால் பயன் பெற்றவர்கள் மட்டுமே பயனடைவார்கள். அந்த நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்காது என்பதைத்தான் இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. சூறாவளி காற்றில் சாம்பல் காணாமல் போவது போன்று இவர்களுடைய நற்காரியங்கள் அனைத்துமே காணாமல் போகிவிடும். இவர்களுடைய குஃப்ரு ஷிர்கு இவைகளை அல்லாஹ் சூறாவளி காற்றோடு ஒப்பிட்டு, இவர்கள் செய்கின்ற நற்காரியங்களை சாம்பல் குவியலோடு ஒப்பிட்டு சொல்லுகிறான். இந்த குஃப்ரு ஷிர்க் என்ற சூறாவளி காற்று நற்காரியம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சாம்பல் குவியலை காணாமல் ஆக்கிவிடும். எந்தவித பயனும் இவர்களுக்கு வழங்காது. தாங்கள் செய்த நற்காரியத்தின் மூலமாக எவ்வித நன்மையும் அவர்கள் அடைந்து கொள்ள முடியாது. அதன் மீது அவர்கள் சக்தி பெற முடியாது. ذَلِكَ هُوَ الضَّلَالُ الْبَعِيدُ. அறிவு கொடுக்கப்பட்ட மனிதா, இவ்வாறு நீ செயல்படுவது மடத்தனம் அல்லவோ? இவ்வாறு நீ நடந்து கொள்வது வழிகட்ட காரியம் அல்லவோ என்பதைத்தான் அல்லாஹ் இங்கு சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படியே உங்களுடைய நிலை தொடரும் என்று சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நாங்கள் உங்களை அப்படியே விட்டு விடுவோம் என்றா எண்ணுகிறீர்கள்? அல்லாஹ் நாடினால் யுதுஹிபுக்கும், உங்களை அழித்து விட்டிருப்பான், உங்களையும் காணாமல் ஆக்கியிருப்பான். எப்படி உங்களுடைய நற்காரியங்களை அவன் காணாமல் ஆக்கிவிட்டானோ அதுபோன்று உங்களுடைய செயல்பாடுகளை, உங்களுடைய குஃப்ரு ஷிர்க்குகள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கை அமைப்பை, குஃப்ரு ஷிர்க்கு நிறைந்த உங்களுடைய உள்ளத்தை ஒட்டுமொத்தமாக உங்களையே அவன் காணாமல் ஆக்கிவிட்டு யஅதி பி ஹல்கின் ஜதீத், புதியதோரு படைப்பை அவன் கொண்டு வந்து விடுவான். மனிதர்களே, அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான், அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான். இந்த நிலையிலே அந்த அல்லாஹுவை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டுமே ஒழிய அல்லாஹை விடுத்து மற்றவர்களை நீங்கள் வணங்குவதும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதும் அல்லாஹுவை மறுத்து வாழ்வதும் உங்களுடைய நற்காரியங்களை இல்லாது ஆக்கிவிடும் என்பதைத்தான் அல்லாஹ் இங்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை மறுத்து வாழ்கின்றவர்களுடைய செயல்பாடுகள் சூறாவளி காற்று வீசுகின்ற பொழுது குவித்து வைத்திருக்கின்ற சாம்பலை போன்றதாகும். அந்த சூறாவளி காற்று அந்த சாம்பல் குவியலை இல்லாது காணாமல் ஆக்கிவிடுவது போன்று இவர்களுடைய குஃப்ரும் ஷிர்க்கும் இவர்களுடைய நற்காரியங்களை எல்லாவற்றையும் காணாமல் ஆக்கிவிடும். அல்லாஹ் நாடினால் உங்களை அழித்துவிட்டு பிரிதொரு புதிய சமூகத்தை அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். மக்களை அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அறியாது வழிகட்ட நிலையில் வாழ்ந்து வருகிறீர்கள். அறிவை பயன்படுத்தி நேர்வழியை அடைந்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்வது இருக்கிறது மடத்தனமான மூடத்தனமான காரியமாகும். எவ்வளவுதான் உங்களுக்கு அறிவும் ஆற்றலும் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட இறை நம்பிக்கையில் நீங்கள் உறுதி இல்லை என்று சொன்னால், இறைவனுக்கு இணை கற்பிக்காது ஏகத்துவ வாழ்க்கையில் நீங்கள் வாழவில்லை என்று சொன்னால், உங்களுடைய அறிவு வழிகட்ட அறிவாகும். உங்களுடைய கல்வி ஞானம் அனைத்துமே உங்களுக்கு நல் பாதையின் பக்கம் வழிகாட்டாது, தீய பாதையின் பக்கமும் அறியாமையின் பக்கமே உங்களை இருட்டில் ஆழ்த்தி விடக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய செயல்பாடுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தியாகங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெருமானம் பெருமதி கொண்டதாக இருந்தாலும் சரி, இவைகள் அனைத்துமே ஷிர்கு குஃப்ருக்கு முன்னால் காணாமல் போய்விடும். ஷிர்கு குஃப்ரு இருக்கிறது இந்த செயல்களை ஒன்றுமில்லாத ஆக்கிவிடும். எனவே அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கி வாழுங்கள் என்று திருமறை அல் குர்ஆன் இந்த ஓமானத்தின் மூலமாக நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது.
அடுத்து தொடர்ந்து அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், அறிவு கொடுக்கப்பட்ட மனிதன், ஞானம் கொடுக்கப்பட்ட மனிதன், இவர்கள் தங்களுடைய ஞானத்தையும் அறிவையும் பயன்படுத்தாது அல்லாஹுவை புரிந்து கொள்ளாது வாழ்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த உலகத்திலே. அவர்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், அவர்களுடைய வழிகாட்டிகளாக இருக்கலாம், அவர்கள் யாரை பெரிதாக கருதுகிறார்களோ அவர்களாக இருக்கலாம். ஆனால் இவர்களுடைய அறிவு அல்லாஹ்விற்கு வழிகாட்டியிருக்க வேண்டும், இவர்களின் அறிவு ஏகத்துவத்திற்கு பாதை காட்டியிருக்க வேண்டும். ஆனால் இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு பிறர் சொல்வதை கேட்டு, முன்னோர்கள் சொல்வதை கேட்டு, இவர்கள் யாரை அறிஞர்களாக, யாரை மகான்களாக, யாரை சேக்குகளாக கருதியிருக்கிறார்களோ அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இவர்கள் வாழ்ந்ததின் காரணமாக, அல்லாஹுவிற்கு இணை கற்பித்ததின் காரணமாக, அல்லாஹுவை மறுத்ததின் காரணமாக நாளை மறுமை நாளிலே இவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது இவர்கள் நினைத்துக் கொள்வார்கள், நாங்கள் பெரிய அமல்கள் செய்திருக்கிறோம், நிறைய நற்காரியங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் அங்கே நிற்கின்ற பொழுது ஒன்றும் இல்லாது துடைத்து எறியப்பட்டிருக்கும். அப்பொழுது அவர்கள் பதட்டத்தில் இருப்பார்கள். அப்பொழுது சொல்வார்கள், அல்லாஹ் நாடி இருந்தால் எங்களுக்கு நேர்வழி கொடுத்திருப்பானே என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்பொழுது அந்த மக்களுடைய குமுறல்களுக்கு அவர்களே பதில் சொல்வார்கள். அங்கே நிற்கின்ற ஒரு குழுவை பார்த்து சொல்வார்கள், இறைவா, நாங்கள் இவர்களைத்தான் பின்பற்றினோம், இவர்கள் சொல்வதைத்தான் நல்ல விஷயம் என்று கேட்டு வாழ்ந்தோம், இவர்கள் காட்டிய பாதை தான் நேரான பாதை என்று நாங்கள் மடத்தனமாக வாழ்ந்து விட்டோம், உன்னை ஒருமைப்படுத்தவில்லை, உன்னுடைய ஏகத்துவத்தை நாங்கள் அறிந்து கொள்ளவில்லை, உனக்கு இணை கற்பித்தோம், உன்னை மறுத்து வாழ்ந்தோம், உன்னுடைய நியாமத்துகளுக்கு நன்றி கெட்ட நிலையில் வாழ்ந்து விட்டோம் ரப்பே. இவர்கள் மட்டுமல்ல, இவர்களோடு ஷைத்தானும் சேர்ந்து எங்களை வழிகெடுத்து விட்டான். இறைவா, எங்களுக்கு இன்று நீங்கள் தர இருக்கிற அந்த வேதனையை, எங்களுக்கு இன்று நீ வழங்க இருக்கின்ற தண்டனைகளின் ஒரு பகுதியை இவர்களுக்கு தருவாயாக என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள். அது மட்டுமல்ல, நேரடியாக அந்த மக்களை பார்த்தே சொல்வார்கள், நாங்கள் உங்களைத்தானே பின்பற்றினோம், நீங்கள் சொல்வதைத்தானே வேத வாக்காக கருதினோம், நீங்கள் தருகின்ற உபதேசம் தானே எங்களுக்கு நல்வழி என்று எண்ணி வாழ்ந்தோம், நாங்கள் இன்று தண்டனையில் இருக்கிறோமே, எங்கள் தண்டனையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் பதில் சொல்வார்கள், நாங்களும் அதே தண்டனையில் தான் இன்று இருக்கிறோம். உங்களுக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருந்தது, அந்த அறிவை நீங்கள் உலகத்தில் பயன்படுத்தவில்லை. உங்களுக்கு ஞானம் கொடுக்கப்பட்டிருந்தது, அந்த ஞானம் உங்களுக்கு இறைவனின் பக்கம் பாதை காட்டவில்லை. எங்களை பின்பற்றினீர்கள், நாங்கள் தண்டனை அனுபவிக்கிறோம், நீங்களும் அனுபவியுங்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். எனவே அல்லாஹை மறுக்க வேண்டாம், அல்லாஹை நிராகரிக்க வேண்டாம், அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் தங்களுடைய கோரிக்கைகளை எதையும் முன்வைக்க வேண்டாம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்து நாம் என்னதான் அமல் செய்தாலும் கூட அந்த அமல்கள் நமக்கு முன்னால் ஒன்றுமல்லாது எதுவும் பயனளிக்கப் போவது கிடையாது. சூறாவளியில் சிக்கிக்கொண்ட சாம்பல் குவியலை போன்றுதான் அது சிதறடிக்கப்படும், காணாமல் ஆக்கப்படும். எனவே அல்லாஹ்வை நிராகரிக்க வேண்டாம், அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க வேண்டாம். எனவே இந்த ஓமானத்தை மனதில் வைத்து அல்லாஹ்வை மறுக்காது நல்ல இறை நம்பிக்கையாளராக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மீண்டும் இன்ஷா அல்லாஹ் நாளை திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழே வேறு ஒரு திருமறையின் அழகிய உவமானத்தோடு உங்களை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.